வணக்கம் மாணவர்களே, ஏமனிலிருந்து உங்கள் தரன். நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே சொல்லியிருந்தோம், சீமான் அவர் ஈழத்துக்கு போனது உண்மை, ஆனால் எங்களோட தேசத்தில் நிழலை கூட அவர் மிதிக்கலை என்று நாங்கள் ஆணித்தனமாக சொல்லியிருந்தோம். அதன்ற சாட்சி தான் நாங்கள் ஆணித்தனம் அப்படி சொல்லியிருந்தோம். படம் எல்லாம் ஃபேக். கதிர் அண்ணா வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். அவர் வந்து யாரென்ற விடயத்தை சொல்லி சீமான் வந்து ஈழத்துக்கு வந்தது உண்மை, ஆனால் எங்களோட தேசத்தில் தேசத்தில் நிழலை கூட மிதிக்கலை நாங்கள் சேலஞ்ச் பண்ணி சொல்லியிருந்தோம். எங்கள் மாவீரர் புனித ஆத்மா எங்களுக்கு பின்னால் இருக்கிறபடியால் இதோ பாருங்கள் சாட்சியம். அந்த படத்தை வெட்டி ஒட்டின அந்த அயோக்கிய டிரெக்டரே வந்து வாக்கு மூலம் இப்போ வந்து இவ்வளவு மனதை உறுத்தின விடயத்தை வந்து இப்போ மனதை திறந்து உண்மையை வந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மைகள் எங்களோட வாழ்ந்து கொண்டிருக்குது. எங்களை அவமானப்படுத்தினவர்கள், நாங்கள் சீமானுக்காண்டி எங்களை எத்தனையோ அவமானப்படுத்தினவர்கள் எல்லாம் வெக்கி தலைகுனியுங்கள், உண்மைகள் உறங்காது. இதோ ஒரு சாட்சி, இதோ ஒரு பாருங்கள். கதிரண்ணை வந்து என்னோட லைஃப் நிற்கிறேன்.
சில புகைப்படங்களும் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து, இதை இவங்களை எடுத்துட்டு நீங்க வந்து தலைவரும் அண்ணன் சீமானும் பக்கத்துல இருக்கிற மாதிரியான புகைப்படமா எனக்கு எடிட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாரு. நான் எதுக்காகன்னு கேட்கும்போது, அங்க ஈழத்துல போர் உச்சகட்டத்துல இருந்த சமயத்துல அங்க புலிகளா இருந்தவங்க எல்லாம் களத்துல போய் கண்ணு போய் காது போய் உயிரிழந்து அங்க செத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல இவர் அங்க போயிருந்ததாகவும், தலைவர் பிரபாகரன் இவரை கூப்பிட்டு கறியாக்கி போட்டதாகவும், எனக்கு இருபத்தெட்டு கிலோல கறி போட்டாருன்னும், எனக்கு துப்பாக்கி சுட்டு வேடிக்கை காட்டிக்கிட்டு இருந்தாருன்னும், உலக அரங்கத்துல வந்து பிரபாகரன் வந்து அவ்வளவு பெரிய ஒன்னும் நேர்மையாகவும் ஸ்ட்ரிக்டாவும் இல்ல போல இருக்கு. அவரு யாராவது சினிமாக்காரங்க போனா என்ன வேணாலும் மாத்திட்டாங்க, செத்துக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல இங்க இருந்து கூத்தடிச்சிட்டு இருந்தாரு போல, பொண்டாட்டி பிள்ளைங்களோட ரொம்ப சுகமா இருந்தாரு போல, இப்படியான ஒரு பிம்பத்தை அவர் மேல உருவாக்குனார். அப்ப எனக்கு எப்படி அவர் ஈழத்துல பிரபாகரன்கிற பேரை டேமேஜ் பண்ணாரோ அதே மாதிரி இப்ப சில பிற்போக்குவாதிகளோட சேர்ந்துட்டு தந்தை பெரியாரையும் வந்து ரொம்ப இழிவுபடுத்தி தரக்குறைவான ஒரு நபரா சீமான் அண்ணன் மேல எனக்கு எந்த விதமான கோபமோ, அவர் இத்தனைக்கு என் மேல ரொம்ப அன்பா இருக்கக்கூடிய ஒரு நபர், சமீபத்துல என்ன பார்க்கும்போது கூட ரொம்ப அன்பா விசாரிச்சாரு, அப்படி இருக்கக்கூடிய நபர் தான். ஆனா என்னன்னா,
இன்றைய தினம் தமிழக அரசு.
வணக்கம் கதிரண்ணா, நீங்கள் வந்து எப்போ எப்போ சொல்லியிருந்தீங்க இந்த விடயத்தை என்ன, இதை பற்றி தான் நாங்கள் கதைச்சு கொண்டே இருந்தோம். இந்த இதுதான் எங்களோட முதல் காணொலியாகவும் இருந்து அமைஞ்சிருந்துச்சு. நீங்கள் வந்து என்ன வந்து சந்திப்பீங்கன்னு சொன்னீங்கள், அதை வந்து செய்து காட்டினீங்கள். அதே மாதிரி வந்து இந்த விடயம் எங் உங்களின் மீது வந்து எனக்கு நம்பிக்கை இருந்தபடியைத்தான் நாங்களே அதை பற்றி கதைச்சிருந்தோம். என்ன திருமாவளவன் என்ற படம் உயரமும் வேற்று உயரத்தையும் பார்த்தே வந்து நாங்கள் அதை பொய்யன்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் உறுதிப்படுத்தியிருந்தீங்க. அந்த கேட்டின் சீலை இந்த இந்த இதெல்லாம் வந்து இந்த சந்திக்கிறேன்னது நீங்கள் உறுதிப்படுத்தாலும் பேர் அந்த படத்தை வச்சே வந்து இந்த படம் வந்து ஒரிஜினல் இல்லை, இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எடுத்த படம், இது வந்து ஒட்டி வெட்டி ஒட்டி வந்து கரடி மாஸ்டர் அந்த படத்தை வந்து வெட்டி ஒட்டி இப்படி செய்திருக்கிறோம் விடயம் எல்லாம் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த விடயம் வந்து அந்த அயோக்கியன் யார் அந்த படத்தை சீமானுக்காண்டி வெட்டி கொடுத்து வெட்டி கொட்டி கொடுத்தானோ அந்த டைரக்டர் அவரே வந்து மனம் மனம் உறுதி வந்து உறுத்தி இன்றைக்கு உண்மையை ஒப்புக்கொண்டார். இதே மாதிரி தான் சீமான் என்றவரும் எங்கள் தேசத்தையும் எங்கள் போராட்டத்தையும் கொச்சப்படுத்தி வாழ்ந்தவர் மாவீரத்த புனித ஆத்மா எப்படி ராயபக்ச ஓட வச்சுச்சதோ அதே மாதிரி சீமானை சீமானை வந்து எங்களோட புனி மாவீரத்த புனித ஆத்மா ஓட வைக்கும். யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் எங்களோட மாவீரன்ற புனிதத்தை வந்து கையெடுத்து அதை வச்சு பணம் சம்பாதிச்சு வாழ்றார்களோ அவ்வளவு பேரும் ரத்த வாந்தியை தண்டுவார்கள். ஏனென்றால் எங்களோட மாவீரத்த ஆத்மா புனிதமானது. அவற்றை குடும்பங்கள் இந்த இப்படி ஏமாத்தி வாழ்ற அந்த அனைத்து அனைத்து துரோகிகள குடும்பங்களோட வாழ்க்கையும் வந்து நாசமா போமன்னதுக்கு ஒரு அர்த்தம் தான் இப்படிப்பட்ட ஆதாரங்கள். உங்கள் மண்ணால முன்னால வந்து நாங்கள் கொண்ட ஆதாரங்கள். வணக்கம் கதிர் அண்ணா.
வணக்கம் தம்பி. இது வந்து முக்கியமாக அந்த பெடியனை நாங்கள் குறை சொல்ல முடியாது. அவர் அன்றைய காலம் படித்திருந்த காலங்கள், அவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற அந்த அமைப்பைத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும்.
ம்
உளவுத்துறைக்கு ஒரு தேவை இருந்தது அந்த காலம்.
ம்
அப்ப அவர்கள் என்னென்றால் விடுதலை புலிகள் எல்லோரும் மரணித்து விட்டார்கள் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்துதான் இந்த கராட்டி மாஸ்டராக்களுடைய படங்கள். அப்ப நான் இதை பற்றி விளக்கமா ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறோம். அப்ப அதுகளை செய்யணும். அப்ப விடுதலை புலிகள் என்பது எங்களுடைய வீடு, விடுதலை புலிகள் என்பது எங்களுடைய குடும்பம். அப்ப எங்களுடைய குடும்பத்தில் எந்த மூலையில் எங்கெங்க என்னென்ன செய்வோம் என்றது எங்களுக்கு தெரியும். அதை விட இந்த படங்கள் விடயங்கள்லையும் எந்தெந்த கேட்டினுகள் என்ற விடயம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதை விட முக்கியமா என்னன்னு சொன்னா, இவர்கள் அந்த படம் எடுத்த காலங்கள்ல எங்களுடைய நிலப்பரப்பு என்பதும் எங்களுடைய களமுனை என்பதும் எங்களுடைய தேசிய தலைவருடைய மிக பெரும் ஆற்றல் என்பதும் அது எங்களோடு களமுனையோடு நின்ற விடயங்கள். அப்ப அந்த உண்மைகளை வந்து உடைக்க வேண்டிய உலகத்துக்கு ஒரு தேவை இருந்தது. எங்களுடைய மக்களை வந்து திசை திருப்பல், அவருடைய இலட்சிய பாதையை வந்து ஒரு மிக பெரும் அவர் அவர்களுடைய தேசிய இராணுவத்தை ஆஹ் மௌனமாக்கியவர்கள், ஆகுதியாக்கியவர்கள் முள்ளிவாய்க்காலில் மீண்டும் அந்த தமிழர்கள் ஒரு மிக பெரும் ஒரு போராட்டத்தை எந்த ஒரு அரசியல் ரீதியாகவோ அல்லது மீண்டும் போராட்டத்தை உருவாக்குகின்ற ரீதியாகவோ தமிழர்கள் முளைத்து விடக்கூடாது என்கின்ற இந்த சதியோடுதான் ரோ மிக நுண்ணியமான முறையில் இந்த மேற்கொண்டது. அது இன்று இந்த புதிய ஜனாதிபதி வந்த பிறகு இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற விடயத்தில் கூட ஜனாதிபதி இந்தியா போகின்ற போது இவர்களெல்லாம் மௌனமாக்கப்பட்டார்கள். இது ஒரு அஜெண்டா. இப்ப இனி தமிழர்களுக்கு இதுகள் ஒன்றும் தேவை அல்ல. அப்ப இதுகளை அவர்கள் கடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்குள் சும்மா பெரியாரை கொண்டு வருவது, இப்படியான விடயங்களை செய்வது என்கின்ற விடயங்கள் இது நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால் இன்னும் நிறைய இருக்கிறது. இப்படி போலிகள் நின்று கொண்டு தாங்கள் போராளிகளாக மண்ணெண்ணெய் ஊற்றி கொடுத்தவர்களும், எண்ணெய் தண்ணி எடுத்து கொடுத்தவர்களும், சாப்பாடு எடுத்து கொடுத்தவர்களும் சேரன் சோழனில் நின்று கொண்டு இப்படி பல வேலை திட்டங்களை போராளிகளோடு நின்று வேலை செய்தவர்கள் என்று எல்லோரும் ஒரு மிக பெரும் நாடகத்தை இன்று அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நாடகங்கள் மெது மெதுவாக இங்கே முடியப்படுகிறது. அப்ப நான் அதான் அடிக்கடி சொல்லுவேன் என்னவென்றால், ஒரு மனிதனினுடைய அந்த தியாகம் என்பதை போற்றி பாதுகாக்க வேண்டிய அந்த இடத்திலிருந்து ஈழத்தமிழர்கள் தவறினார்கள். எல்லாத்தையும் அழித்தறிந்து விட்டு ஓடிப்போய் தமிழ்நாட்டில் சீமானின் நிழலுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு நின்று தேசியம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்ப நாங்கள் அவர்களுக்கு விளக்கமாக சொல்லி இருந்தோம், இதெல்லாம் பொய், இதை நம்பாதீர்கள். புலத்திலும் வந்து பார்க்கின்ற போது எல்லாம் போலிகளே தங்களை ஒரு போராளியாக தேசிய தலைவர் நிலாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான போராளிகளும் இதற்குள் சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். இது எமக்கு மாவீரர்கள் எம்மோடு இருந்து கொண்டு இது நாங்கள் நிறைய பேசிட்டோம். நிறைய வேதனைகளோடு பதிவிட்ட அந்த வேதனைகள் மாவீரர்களினுடைய அந்த ஆத்மாவோடு எங்களுடைய வரிகள், இந்த களமுனையினுடைய வரிகள், ஒவ்வொரு விடயமும் அந்த போராளிகள் களமுனைகளில் செய்த தியாகங்கள் அத்தனையும் இன்று இப்படியானவர் கையாளுகின்ற போது அது ஒரு நாள் சிதைக்கப்படும். அப்ப அது இன்று நமக்கு யார் செய்தோம் என்பதையும் வந்து இந்த பட விடயத்தில் வந்து சொல்லி இருக்கின்றார்கள்.
நிச்சயமா.
இவ்வளவுதான் விடயமே தவிர இவர்கள் எல்லாம் எங்களுடைய இந்த போராட்டத்தில்
இதே போல இதே போல் தான் அண்ணன் சூசியன் என்ற அந்த இதை அந்த ஆடியோ வெடித்த சந்தோஷம் வந்து இப்படித்தான் வந்து கதறுவர். அந்த அவர் நாச அந்த அவற்றை இதுவும் அந்த அவற்றை திரும்பவும் வந்து வழி வழியால வரும் என்ன.
அவர்களுடைய திரும்ப எப்படி வரும் என்றால், அவர்களுடைய குழந்தைகள் வாழ்வில் பாதிக்கப்படுகின்ற போது, மாவீரர்களுடைய ஆத்மாவோடு பாதிக்கப்படுகின்ற போது அவர்களும் இதை தூக்கி கொண்டு வருவார்கள். ஒரு நிம்மதி தேடுவதற்காக என்னிடம் பணம் இருந்தும் வாகனம் இருந்தும் வீடு இருந்தும் குழந்தைகள் இருந்தும் வாழ்க்கையில் எனக்கு ஒரு நிம்மதி இல்லை என்று இதையும் அவர்கள் கொண்டு வந்து ஒரு நாள் சொல்லுவார்கள்.
ம்
நாங்கள் சொன்ன அத்தனை விடயங்களும் செய்வார்கள். அது மாவீரர்களின் ஆத்மா அதை செய்து நடத்திய வைக்கும். இதுல ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், நீங்கள் நான் ஊரில் இருந்த போதும் என்னை நம்பி இந்த பயணத்தில் மேற்கொண்டு நான் கடத்துகின்ற விடயத்தை ஊடகங்களில் அவ்வளவு அவமா அவமானங்களை தாங்கிக் கொண்டு கடத்திய நீங்கள் என்னை நம்பிக்கொண்டு உங்களுக்கு இழைத்த உங்களுக்கு நான் சொன்ன விடயம், நான் உங்களை வந்து சந்திப்பேன் என்றது போல் உங்களை சந்தித்த விடயங்களை உறுதிப்படுத்தி இந்த விடயமும் நான் உங்களோடு உறுதிப்படுத்தி செல்லுகின்றேன். இதை நான் ஒரு சரியான வழியில் ஒரு சரியான இளைய சமூகத்திடம் அதை கையளித்து சரியான முறையில் கடத்தி இருக்கின்றோம். எம்முடைய சமூகம் இதை புரிந்து கொள்ளாதது அது அவர்களுடைய தவறு. ஆனால் இந்த மண்ணும் மக்களுக்குமாக போராடியவர்களுக்காக, விதியானவர்களுக்காக, எங்களுடைய இராணுவ தந்தைக்காக அவ்வளவு துன்பங்களை வேந்தி நின்றீர்கள். அதற்கு நானும் உங்களோடு உறுதுணையாக நின்றிருக்கின்றேன். நீங்களும் என்னோடு உறுதுணையாக நின்றிருக்கிறீர்கள். உண்மையான தமிழீழ விடுதலை புலிகளுடைய களவாடல்கள் இப்படி ஒரு நாள் சிதையப்படும்.
இதிலே வந்து முக்கியமான விடயம் வந்து என்ன, நீங்கள் இறுதி கட்டத்தில் நின்று நீங்கள் தப்பினதே வந்து மிகவும் மிக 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 அதிசயமான ஒரு விடயம். இறுதிக்கட்டத்தில் நின்று காயப்பட்டு அந்த சிங்கள டிவிலேயே நீங்கள் வந்து அதுக்குள்ளேயே நீங்கள் காயப்பட்ட விடயம் எல்லாம் நான் பார்க்கிறோம். என்ன டிவியில் அவங்க சிங்கள டிவிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் ஜெயில இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அங்கே இருந்து ஊடகமாக ஊடகமாக செயல்பட்டு இப்போவும் மக்களுக்காண்டி நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்கன்னா அதுக்கான காரணம் அங்க மேலே இருக்கிற இயக்க வந்து அது நியமிச்சு அது அழியின தீர்ப்பு தான் இவைகள் எல்லாமே. என்ன எங்களோட இனம் முற்றிலும் முற்றிலும் அழிக்கப்பட்ட அப்புறம் வந்து உண்மைகள் உண்மைகள் வந்து ஏதோ ஒரு வகையில வந்து வெளியே வெளியான வருதல்லோ, அது அந்த இயற்கை அழின தீர்ப்பு என்ன.
கண்டிப்பா தரேன்.
ஆமாண்ணா, இந்த இதுல வந்து மிக்க நன்றி அண்ணா.
நன்றி தரேன்.
மகிழ்ச்சி, மிக மகிழ்ச்சியானபடியாம் இனியாவது திருந்துங்கள் என்று தான் உங்களை வந்து தாழ்மையாக வேண்டிக் கொண்டு அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.